வணக்கங்க, நான் உங்கள் Samayalkarar Ponnu. இன்றைக்கி நம்ம சமையல்காரர் பொண்ணில் பார்க்க போகிறதுங்க, வீட்டில் எப்பவும் லக்ஷ்மி கடாட்சம் நிலைச்சிருக்கவும், பணவரவு வற்றாமல் இருக்கிறக்கும், வீட்டில் எப்போதும் அமைதி நிலவரக்குமே, சந்தோஷம் நிலைச்சிருக்கவும் சின்ன சின்ன அஞ்சு குட்டி டிப்ஸு நான் எப்பவும் ஃபாலோ பண்ணுறது உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேங்க. முதல்ல ஆறு மணிக்கு நம்ம வீட்டில் விளக்கு பற்ற வச்சு லைட் போட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம எதையுமே தான தர்மமாக கொடுக்கக்கூடாது. முக்கியமாக வெள்ளை நிறத்தில் இருக்கிற எந்த பொருளும், அதாவது பால், தயிர், மோர், அரிசி, நூல், ஊசி, இந்த மாதிரி எந்த பொருளையும் அடுத்தவங்களுக்கு நம்ம தானமாக கொடுக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி காசும் அப்படி தான் தானமாக ஒருத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா ஆறு மணிக்கு முன்னாடி விளக்கு பற்றுறதுக்கு முன்னாடி எல்லாமே பண்ணிடணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஆறு மணி இல்லாட்டி நைட்டு தூங்குறப்ப தான் வந்து கொஞ்சம் பெற போடுற தயிர் இருந்தால் கொடுங்கக்கான்னு கேட்டு வருவாங்க. அந்த மாதிரி கேட்டு வரும்போது கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுங்க. அப்படி நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னா தானமாக கொடுக்காம ஒரு ரூபா சும்மா ஒரு சாங்கியத்துக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொடுத்தீங்கன்னா குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நம்ம அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற செல்வங்கள் வந்து கரைஞ்சிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ரெண்டாவது, வாரத்தில் எல்லா வெள்ளிக்கிழமையும் நீங்கள் முதல் முதல்ல கடையில் போய் வாங்க வேண்டியது என்னன்னா உப்பு. ஒரு பேக்கெட் உப்பு எல்லா வெள்ளிக்கிழமையும் நீங்கள் முதல்ல வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை ரூமில் வைங்க. அதுக்கப்புறம் விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டு அந்த உப்பை நம்ம சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் மாதத்தில் ஒன்றாந்தேதி முதல் வெள்ளிக்கிழமையாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக அன்னைக்கு நீங்கள் மறக்காமல் கடையில் போய் உப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிங்கன்னா லட்சுமி எப்போவுமே நம்ம வீட்டில் நிலச்சிருப்பாங்க. சாப்பாட்டுக்குமே காசுக்குமே எப்பவுமே குறைவில்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். மூணாவதுங்க, ஈவினிங் சாயங்காலம் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா டெய்லியுமே பூஜை ரூமில் விளக்கு பற்ற வச்சிருவணும். அந்த விளக்கு வந்து எப்படி இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மண் விளக்காக தான் இருக்கணும். நம்ம வீட்டில் வசதிக்கு தகுந்த மாதிரி வெள்ளி விளக்கு வச்சுருப்போம், பித்தளை விளக்கு வச்சுருப்போம், செம்பு விளக்கு வச்சுருப்போம். ஆனால் சாயங்காலம் ஆறு மணிக்கு மண் விளக்கில் ரெட்டை திரி போட்டு நீங்கள் அகல் விளக்கில் விளக்கேற்றிட்டே வாங்க. அது வீட்டுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த அகல் விளக்கு மட்டும்தான் ஐம்பூதங்களையும் தன்னுள்ள அடக்கி வச்சிருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அகல் விளக்கை செய்யும் போது ஐம்பூதங்களையும் நம்ம அதுக்குள்ளே கொண்டு வரோம். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படிங்கிற அஞ்சையும் பயன்படுத்தி தான் அந்த அகல் விளக்கு செய்கிறாங்க. அதனால் அந்த அகல் விளக்கு டெய்லியும் சாயங்காலம் பூஜை ரூமில் லைட்டு ஆன் பண்ணிட்டு இந்த விளக்கு பற்ற வைக்கணுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பற்ற வச்சிங்கனாவே போதும். அதுவும் ரட்டத்திரி போடணும். ரட்டத்திரி என்ன அர்த்தம்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒற்றுமையை குறிக்கிறதுக்காக ரட்டத்திரி போடுறோம். பெண்கள் நம்மளால சில நேரங்களில் பூஜை ரூமில் போய் விளக்கு ஏற்ற முடியாது. அந்த நேரங்களில் நம்ம என்ன பண்ணலாம்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு பூஜை ரூமோட லைட்டை மட்டும் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா போதும். நம்மளால் எப்போல்லாம் பூஜை ரூமுக்குள்ளே போய் சாமி கும்பிட முடியுதோ அன்னைக்கு வந்து விளக்கு பற்ற வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. அப்படி முடியாத அன்னைக்கு டெய்லி சாயங்காலம் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா பூஜை ரூமோட லைட்டுனாச்சும் ஆன் பண்ணி வச்சிடணும். எப்பவுமே இருட்டடிச்ச மாதிரி இருக்கக்கூடாதுங்க.
நாலாவது, ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம சாமிக்கு விளக்கு போடணும் வீட்டில். அப்படி விளக்கு போட்டுட்டு ஒரு கொத்து மல்லிகை பூவை கொண்டு போய் நம்ம பணம் எங்கே வைக்கிறோமோ, பெட்டிக்குள்ளே வைக்கிறோமோ, பீரோவில் வைக்கிறோமோ, லாக்கரில் வைக்கிறோமோ, எந்த இடத்துல நம்ம பணப்புழக்கம் இருக்குதோ அந்த இடத்துல ஒரே ஒரு கொத்து மல்லிகை பூவை மட்டும் கொண்டு போய் வைங்க. மறுபடியும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரும்போது அந்த பூவை எடுத்துகிட்டு மறுபடியும் புதுசாக பூ வைங்க. இப்படி வைக்கும்போது இந்த மல்லிகை பூவில் லக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் எங்கெல்லாம் நம்ம பணங்களை புழங்கிட்டு இருக்கிறோமோ, கல்லாப்பெட்டியாக இருந்தாலும் சரி, பீரோவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துலலாம் ஒரே ஒரு கொத்து மல்லிகை பூவை மட்டும் வைங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் உங்களோட வீட்டில் எவ்வளோ செல்வம் செழிப்பாக இருக்குது அப்படிங்கிறத. கடைசியானதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் சமையல் கட்டில் எல்லா பாத்திரங்களையும் தொடச்சி மூடி வச்சிடக்கூடாதுங்க. ஒரு கைப்பிடி சாப்பாடுனாச்சி ஒரு குண்டாவில் போட்டு அதுக்குள்ளே கொஞ்சோண்டு தண்ணியோ இல்லாட்டி கொஞ்சம் சாப்பாடை மட்டும் அப்படியே வச்சு ஒரு தட்டத்தை வச்சு மூடி வச்சிடணும். ஃபுல்லாக தொடச்சி மூடி வச்ச மாதிரி கிச்சன் எப்பவுமே எம்டியாக இருக்கக்கூடாது. ஒரே ஒரு கைப்பிடி சாப்பாடு, அது சாதமாக இருக்கலாம். இன்றைக்கி நைட்டு வந்து தோசை தான் சுடுறோம் அப்படின்னா சின்னதாக ஒரு தோசை ஊற்றி அதை சின்னதாக ஒரு கிண்ணத்தில் போட்டு மூடி வச்சிடணும். இதுவே சாதம் சாப்பிட்றோன்னு சொன்னோம்னா ஒரு கைப்பிடி சாதத்தை மட்டும் ஒரு கிண்ணத்தில் போட்டு மூடி வச்சிருங்க. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சாலும் சரி, இதை அப்படியே வச்சுட்டாலும் சரி, மூடி வச்சிருங்க. அதை அடுத்த நாள் நம்ம சாப்பிட்றப்ப யூஸ் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து வீட்டில் சாப்பாட்டுக்கு குறைவில்லாமல் இருக்கணும். அதனால் வந்து கொஞ்சனாச்சி சமைச்ச அன்னலட்சுமி சாதமாக நம்மளோட சமையல் கட்டில் இருக்கணுங்க. இந்த அஞ்சு டிப்ஸ் தான் நான் எப்போ ஃபாலோ பண்ணுறது. இந்த அஞ்சு டிப்ஸும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீட்டில் எப்பவுமே வந்து லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். பணத்துக்கு தட்டுப்பாடு இல்லாமல் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நீங்கள் இருப்பீங்க. இந்த அஞ்சு குறிப்புகளையும் உங்களோட வாழ்க்கையில் டெய்லியும் கடைபிடிச்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற மாற்றங்கள் நீங்களே உணர்வீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சமையல்காரர் பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேங்க. தேங்க்யூங்க.
Samayalkarar Ponnu subscribe பண்ணுங்க.